அனைவருக்கும் வணக்கம். நான் J.Lalitha எம்ஜிஆர். இன்று என்ன தலைப்பில் வீடியோ எடுக்கப் போகிறேன் என்றால், சென்ற வீடியோ இருபத்தாறாம் தேதி அப் அப்லோட் பண்ணல, M H three seven zero remembering day அந்த வீடியோ அப்லோட் பண்ணல. அதுக்கு பிறகு தொடர்ச்சியாக எடுக்கிற வீடியோ இன்று இருபத்தைந்தாம் தேதி டுவெண்ட்டி ஃபிஃப்த் ஆஃப் மார்ச். இன்றைக்கி நான் வந்து அந்த வீடியோவை கண்டினியூஸாக தொடர்ந்து எடுக்கிறேன். நான் இது அந்த வீடியோ முடியல, நான் சொன்னால் திரும்ப வந்து வீடியோ அப்லோட் பண்ணுவேன் இருபத்தி ரெண்டாம் தேதின்னு. ஆனால் இருபத்தி ரெண்டாம் தேதி என்னால் வீடியோ எடுக்க முடியல அன்றைக்கி, சில காரணங்கள்னால உடம்பு சரியில்லை, சளி ரொம்ப பிடிச்சிருக்கு, பேச முடியல வேறு. ஸோ இப்போ இன்றைக்கி கொஞ்சம் பரவாயில்லன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் இன்று twenty fifth of March M H three seven zero sorry M H three seven zero Boeing triple seven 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 இந்த ஏரோப்ளேன் பற்றி இன்றைக்கி தொடர்ந்து பேசலாம்னு நினைக்கிறேன். இந்த M H three seven zero aeroplane Boeing seven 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 இந்த ஏரோப்ளேன் வந்து ரெண்டாயிரத்து பதினாலில் எட்டாந்தேதி மூணாவது மாதம் காணாமல் போயிருக்கு. ஸோ இப்போ இந்த இந்த ஏரோப்ளேன் பற்றி தான் சென்ற வீடியோவில் நான் பேசியிருக்கேன். ஸோ இப்போ அந்த அதை பற்றி இன்னும் கொஞ்சம் நான் விளக்கம் சொல்கிறேன்னே. ஆ ஆனால் நான் இந்த வீடியோவில் யாரையும் நான் குறிப்பிட்டு சொல்லலை, இல்லை பொதுவாக நான் வந்து எனக்கு தெரிஞ்சதை அதை நான் சொல்லிக்கிறேன் நான். ஓகே, யாரும் என்னால் வருத்தப்படாதீங்க, நான் யாரையும் குறிப்பிடல. மொதல் இது ஃபேஸ்புக் மலேசியா, அதை நான் கண்டிப்பாக அப்புறமேல நான் குறிப்பிடுவேன், சரிங்களா? எல்லாத்துக்கும் மெயின் காரணம் காரணமே மலேசியா ஃபேஸ்புக் தான். மலேசியா ஃபேஸ்புக்குனா அதில் வேலை செய்கிறவங்கள நான் சொல்லலை, அதில் இருந்திருக்காங்களே, ப்ரொஃபைலில் இருந்தாங்களே அவங்கள நான் வந்து சொல்லலாம். மலேசியா ஃபேஸ்புக் உலகம் முழுவதும் இருக்குது இல்லை. ஸோ எங்கள் நாட்டிலையும் மலேசியா பிரான்ச் இருக்குது, ஃபேஸ்புக் பிரான்ச் இருக்குது யூகேவோட. ஓகே, எங்கள் நாட்டிலேயும் எல்லாம் நிறைய ஆஃபீஸில் ஃபேஸ்புக்கில் எல்லாம் வேலை செய்கிறாங்க. தமிழால் வேலை செய்கிறாங்க, மலாய்க்காரங்க வேலை செய்கிறாங்க, சீனங்க வேலை செய்கிறாங்க, கிறிஸ்டியன் வேலை செய்கிறாங்க, மலேசியா ஃபேஸ்புக்கில் வேலை செய்கிறாங்க. நான் அவங்களெல்லாம் ஒன்றும் சொல்லலை. ஃபேஸ்புக் மலேசியான்னு குறிப்பிட்டு சொல்கிறேன்னா ஏன் அப்படி சொல்கிறேன்னா, மலேசியா ஃபேஸ்புக்கில் உலகம் முழுவதும் ஆள் இருக்காங்கள்ல.
ஸோ இப்போ அவங்கனால பிரச்சனை வந்திருக்குது. ஜரியா மார்ஷாவுக்கும் வந்திருக்குது, அவர் ஃப்ரெண்டுக்கும் வந்திருக்குது. ஸோ பல காரணங்கள். ஃபேஸ்புக்கில் உள்ள அந்த ப்ரொஃபைல் வச்சுருக்காங்களே அவங்களால எல்லா பிரச்சனையும் வந்திருக்குது. ஸோ இப்போ அவர் இந்த மாதிரி ஏரோப்ளேனை கொண்டு போய் அங்கே விடுறதுக்கு, அதுக்கு முன்னே அங்கே இதில் கொண்டு போய் விடுறதுக்கு தண்ணியில் கொண்டு போய் எல்லாம் விட்டுட்டார்ல, ஏரோப்ளேன் கொண்டு அதிலெல்லாம் இறக்கிட்டார். ஸோ அதுக்கெல்லாம் வந்து காரணம் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அவருக்கு என்ன பிரச்சனை நடந்திருக்கும் ஃபேஸ்புக் மலேசியாவில் அப்படின்னு எனக்கு ஏதோ தெரியுது. ஸோ நான் நான் அப்புறம் சொல்கிறேன் என்னவா இருக்குன்ட்டு. இன்னொன்று, இந்த மூணு ஏழு கோசம் Boeing seven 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 triple seven aeroplane இப்போ பீஜிங் போனது, பீஜிங் சீனா போனது, அந்த அந்த இடத்துக்கு போனது ஏன் காணாமல் போச்சு? பிறகு ஏன் இந்தியன் ஓஷனில் விழுந்துச்சு? ஸோ இப்போ அந்த ஏரோப்ளேனை ஓட்டிகிட்டு போன பைலட்ஸ் பைலட்ஸ் ரெண்டு பேர், அதில் ஒருத்தர் வந்து கேப்டன் ஜாரியா மர்ஷா, அவர் தான் ஓட்டிக்கிட்டு போயிருக்காரு. அவருக்கு என்ன பிரச்சனை ஃபேஸ்புக் மலேசியாவில் நடந்திருக்குது, நிலமை எப்படி இருந்திருக்குது ஃபேஸ்புக்கில் இருக்கிறப்ப, யாரோ எந்தெந்த நாட்டுக்காரங்கெல்லாம் ஃபேஸ்புக்கில் இருந்திருக்காங்க. அதாவது அவருக்கு அவரோட அவ அவர் அவரோடன்னு சொல்ல அவரை பிடிக்காதவங்க யார் யாரும் இருந்திருப்பாங்க ஃபேஸ்புக் மலேசியாவில். அது நான் கொஞ்சம் சொல்கிறேன். நான் பொதுவாக பார்த்தாலே எல்லாத்துக்கும் தெரியும். ஓகே, ஃபேஸ்புக்கிலேருந்து அவ்வளோ பிரச்சனை வந்திருக்குது. ம் ஏரோப்ளேன் அதுக்கு பிறகு போயிருக்குது. சபாவில் மலேசியா சபா லஹாடொத்த இடத்துல பிலிப்பீனுக்கும் இவங்களுக்கு மலேசியா போலீஸ்க்கும் சபா இடம் இருக்குதுல்ல, மலேசியா இல்லை சபா இடம், அந்த இடத்த கேட்டு பிலிப்பீன் அரசாங்கம் மலேசியா அரசாங்கத்துக்கிட்ட எல்லாம் கேட்டு அவங்க மலேசியா அரசாங்கத்தை ரொம்ப டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. எனக்கு அந்த இடம் வேணும், சபா இடம். அது Sultan Jamalul Kiram, Sultanate of Jamalul Kiram three மூணு. அவர் வந்து ஜமலுல் கிராம் மூணாவது சுல்தான், சரிங்களா? ஜமலுல் கிராம் த்ரீ அப்படின்வாங்க. அவரோட ஆதரவாளர்கள் அவரோட ஆதரவாளர்கள்லாம் எங்கே இருக்காங்கன்னா பிலிப்பீனில் இருந்திருக்காங்க. ஸோ எல்லாருமே ஃபேஸ்புக் வச்சுருந்துருக்காங்க. ஸோ அப்போ எதனால இவருக்கு வந்து டென்ஷன் ஆகிருக்குது? எதுக்கு இவர் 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 மேலே வீண் பழி விழுந்திருக்கு? ஏர்பிளேனை கொண்டு போய் அங்கே இறக்குறதுக்கு என்ன காரணமாக இருக்கும்? என்னமோ நடந்திருக்குல்ல, அவரை சுற்றியெல்லாம் என்னமோ நடந்திருக்குதுல்ல. ஃபேஸ்புக்குன்னு மற்ற நாட்டுங்களில் உள்ளவங்க அது அந்த சமயத்தில் சுல்தானாக இருந்தவர், இந்த சண்டை வேற சபாவில் நடந்திருக்குது. அந்த சமயத்தில் சுல்தானா மலே சுல்தான் மலேசியாவா மலே மலேசியாவில் சுல்தானாக இருந்தவர் அந்த சமயத்தில் ரெண்டாயிரத்து பதினாலில் யாருன்னா அவர் பேர் வந்து நான் பிறகு சொல்கிறேன், நான் அங்கே எழுதி வச்சுருக்கேன். சுல்தான் அப்துல் ஹலீம், சுல்தான் அப்துல் ஹலீம் முஹா முஹாஷம் ஷான்னு வரும். அந்த சுல்தான் தான் அந்த சுல்தான் வந்து ஷா பேரில் உள்ளவர், ஷான்னு வரும் அவர் பேர். சுல்தான் அப்துல் ஹலீம்னு வரும் அவர் பேர். அவர் கெடா சுல்தான். அவர் தான் ரெண்டாயிரத்து பதினாலில் அந்த ஏர்பிளேன் காணாமல் போகிறப்ப மலேசியா சுல்தானாக இருந்தார். எங்கள் மலேசியா நாட்டில் ஐந்து வருடங்களுக்கு ஒரு தடவை சுல்தான் இங்கே வந்து மாறுவாங்க. எங்கள் நாட்டில் மொத்தம் பதினாலு ஸ்டேட் இருக்குது. அதில் அதில் வந்து சில ஸ்டேட்டில் ராஜா இல்லை. இப்போ நான் இருக்கிற நெகிரி செம்பிலான் ஸ்டேட்டுக்கு ராஜா இல்லை. ஓகே, ஸோ இப்போ இன்னொரு இடம் வந்து பினாங்கு நினைக்கிறேன். பினாங்குக்கும் ராஜா இல்லை, எல்லாம் கவர்னர் தான். எங்கள் ஸ்டேட்டு நெகிரி செம்பிலானுக்கும் கவர்னர் தான். ஸோ இப்போ சபாவுக்கும் இல்லைன்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்து பதினாலில் எட்டாம் தேதி மூணாவது மாதம் ஏரோப்ளேன் காணாமல் போனப்போ எந்த சுல்தான் எங்கள் நாட்டில் இருந்தாருன்னா, அதாவது ராஜாவாக இருந்தவர் யாருன்னா சுல்தான் அப்துல் ஹலீம் முஹாம் முஹா முஹாஷம் ஷான்னு வரும். ஷா பேர் உள்ளவர் தான் அந்த வருஷம் ரெண்டாயிரத்து பதினாலில் ராஜாவாக இருந்திருக்காரு. அப்போ தான் ஏர்பிளேன் காணாமல் போயிருக்கு. அவர் வந்தது அந்த ராஜாவாக வந்ததுன்னா ரெண்டாயிரத்து பதினொன்றில் சுல்தான் மலேசியா சுல்தான் வந்து ரெண்டாயிரத்து பதினொன்றில் மாறினாங்க. அஞ்சு வருஷம் கொடுத்துட்டு மாறுவாங்களா. அப்போ இந்த சுல்தான் அப்துல் ஹலீம் முஹாஷம் ஷா இவர் தான் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ராஜாவாக மலேசியாவுக்கு எல்லாம் சுல்தானாக மாற்றிருக்காங்க.
ஸோ அந்த செரமனிலாம் நடந்துச்சு மலேசியாவில். ஸோ இப்போ அவர் ரெண்டாயிரத்து பதினொன்றில் ராஜாவாக வந்தார் மலேசியாவுக்கு. அவர் தான் இருந்தார், பதவி வகித்தார் சுல்தான் Abdul Halim Shah, Abdul Halim Muazzam Shah. அவர் பதவிக்கு ரெண்டாயிரத்து பதினொன்றில் வந்த பிறகு தான் ரெண்டாயிரத்து பதினாலில் ஏரோப்ளேன் போச்சு. ஏரோப்ளேன் இந்த மாதிரி ஆயிடுச்சா. அதுக்கு பிறகு அதுக்கு பிறகு நிறைய எல்லாம் நியூஸ் எல்லாம் வந்திருக்குது. ஜாரியா மாஷாவுக்கு ஐம்பத்தி மூணு வயசுன்னு போட்டிருந்துச்சு. அந்த விவரங்கள்லாம் வந்து வயசு, பிறந்த வருஷம், இதெல்லாம் வந்து நான் வந்து உண்மைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இன்டர்நெட்டை பொறுத்த வரைக்கும், அதாவது இன்டர்நெட்டுனாலே என்னை பொறுத்த வரைக்கும் இன்டர்நெட்டுன்னா பொய்யான விவரங்களை வெளியிடுற ஒரு இன்டர்நெட் வெப்சைட்டு. இன்டர்நெட்னாலே நிறைய பொய் இருக்குது. பொய்யும் இருக்குது, உண்மையும் இருக்குது. பாதி உண்மை பாதி பொய்யும் இருக்கும். காவாசி உண்மை காவாசி பொய்யும் இருக்கும். ஸோ இப்போ இதெல்லாம் நான் பார்த்து எல்லாம் தெரிஞ்ச வரைக்கும் எனக்கு என்ன தோணுதுன்னா, இது வந்து இது இது வந்து அவர் மேலே பழி போட்டிருக்காங்க, அவர் மேலே பழி போட்டிருக்காங்க, அவர் மேலே பழி போட்டிருக்காங்க. ஆனால் அது உண்மையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அவர் ஏன் அப்படி பண்ணியிருக்காருன்னா அதுக்கு காரணம் இருக்குது. அவர் ஓட்டிக்கிட்டு போன ஏரோப்ளேன் ஃபேஸ்புக்கில் முதல்ல எல்லாம் பிரச்சனை நடந்திருக்குதுல்ல. அவரை அவர் ஃபேஸ்புக்கில் இருக்கிறப்ப அவர் யாராக இருக்கோ கேர்ள் ஃப்ரெண்டுக்கு, அவர் யாரா யாராக இருக்கோ, அதாவது யாராக இருக்கோன்னு இல்லை, அவர் அது கேர்ள்ஸுக்கு கேர்ள்ஸுக்கு வந்து நிறைய மெசேஜ் அனுப்பி விட்ருக்காங்க. காமெண்ட்ஸு பொம்பளை, சீன பொம்பளைங்க கூட இருக்காங்களாம், ரெண்டு பிள்ளைங்க. அவருக்கு அவங்களுக்கெல்லாம் இவர் காமெண்ட் வந்து காமெண்ட்ஸ் வந்து ஃபேஸ்புக் வழியாக, மலேசியா ஃபேஸ்புக் வழியாக அனுப்பி விட்ருக்காராம். இதெல்லாம் உண்மையாக தான் அனுப்பியிருப்பாரா? இதோட இன்னொன்று, அப்படியே அனுப்பியிருந்தாலும் காமெண்ட்ஸு அவருக்கு அதுக்கு முன்னே நிறைய பிரச்சனை ஃபேஸ்புக்கில் இருந்திருக்குது. தனிப்பட்ட முறையிலெல்லாம் அனுப்புவாங்களே காமெண்ட்ஸு. காமெண்ட்ஸ் மட்டும் இல்லை, நிறையா மெசேஜ் போகும். இந்த browser, Malaysia browser Malaysia browser இருக்க பொல்லாதது நிறைய அனுப்பிவிடும். என்னையே பயமுறுத்தி விட்ருக்குதுங்க. அந்த மாதிரி ஒரு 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 இடம் மலேசியா ப்ரோசர். ப்ரோசர் தெரியுங்களா? பிஆர்ஓ டபிள்யூஆர்எஸ் ப்ரோசர். எல்லாம் போய் சர்ச் பண்ணி வீடியோவெல்லாம் போய் பார்ப்பாங்களே ப்ரோசர். அதிலிருந்து நியூஸ் வருது, மலேசியா நியூஸு. ம் என்னையே என்னென்ன சொ என்னென்ன சொல்லி ஏசுகிற மாதிரி எப்படி அனுப்பி விட்ருக்காங்க முந்தி. அதாவது அப்போ ரெண்டாயிரத்தி பதினாலில் சொல்ல, இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னே ஒரு நாலு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். நாலு வருஷம் இருக்குது இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னே. இப்போ இப்போனா இப்போ இல்லை, சமீபம் இல்லை, ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் இருக்கலாம். ஐயோ என் ஃபோனில் இது இந்த ஃபோனில் விவோ ஃபோனில் நான் பட்ட கஷ்டம் அவ்வளோ. நியூஸு மலேசியாவிலேருந்து ப்ரௌசர் வழியாக வரும், அங்கேருந்து தான் வருது, வேறு எங்கேருந்து வரல. நியூஸ் எல்லாம் அனுப்புவாங்க. ஆ கிழவி செத்து போயிட்டா, வர்க்க மாசம்னா வயசான கிழவி இல்லை, வர்க்க மாதம் பிரம்புவான செத்து போயிட்டா செத்து போயிட்டா செத்து போயிட்டா, ஆ லோரி ஆக்சிடெண்ட்டில் செத்து போயிட்டா. ஒரு தடவை போட்டால் பரவாயில்ல, எத்தனை தடவை அனுப்புவாங்க அதே மெசேஜு, வேறு வேறு இடம்னு சொல்லி இந்த வர்க்கம் மாதம் வயசானவ இறந்து போயிட்டா, இது எங்கே இறந்து போயிட்டா இறந்து போயிட்டான்னு சும்மா அனுப்பிக்கிட்டு இருந்தா எனக்கு சந்தேகம் வராதா? நானே எல்லா விஷயமும் தெரிஞ்சவங்க, நான் தெரிஞ்சவ, எனக்கு தெரியும். அதுக்கு முன்னே ரெண்டாயிரத்து பதினாலில், இது இப்போ நான் இப்போ வந்து இவங்க கொஞ்ச நாளைக்கு முன்னே ஒரு நாலஞ்சு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன், அந்த ப்ரௌசர்லேருந்து வந்தது மெசேஜ். அதுக்கு பிறகு நான் நோட்டிஃபிகேஷன் பெல்லை எப்படியோ போய் அங்கங்கன்னு விசாரித்து நோட்டிஃபிகேஷன் பெல் ப்ரௌசரோட ஆஃப் பண்ணி போட்டேன். அதுக்கு பிறகு இப்போ வரைக்கும் ஒன்றும் இல்லை நியூஸ் எனக்கு. அது பொல்லாதது ப்ரௌசரு. மலேசியா மலேசியா மலேசியாவோட அந்த நியூஸ் எல்லாம் வருது பார்த்தீங்களா ஒவ்வொருத்தவங்களோட ஃபோனுக்கு, அதெல்லாம் ஆஃப் பண்ணி போட்டுடணும், யாருமே திறக்காதீங்க. மலேசியா நியூஸ் தேவையில்லை. டீ வேணுமா டீ டெலிவிஷனை பாருங்கள், டெலிவிஷனில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ரேடியோவை பார்க்குறீங்களா, ரேடியோவில் நீங்கள் நியூஸ் மலேசியா நியூஸ் தெரிஞ்சுக்கலாம். அந்த ப்ரௌசரை மட்டும் ஆன் பண்ணாதீங்க. சர்ச் பண்ணுறீங்களா ஏதாச்சும் ஒரு இதில் அதில் போய் சர்ச் பண்ணலாம். பொல்லாத இடம் ப்ரௌசரு. அதனால் நான் சொல்கிறேன், யாராக இருந்தாலும் சரி, எங்கள் மலேசியா நாடாக இருந்தாலும் சரி, எந்த நாடாக இருந்தாலும் சரி, ப்ரௌசரில் போய் எதையுமே வந்து அந்த ப்ரௌசரில் அந்த நியூஸ் எல்லாம் வந்துக்கிட்டு இருந்தால் உடனே ஆஃப் பண்ணி போட்டுருங்க. அது மனுஷங்களுக்கு ரொம்ப டென்ஷனை கொடுக்கும். ஸோ இப்போ அந்த ப்ரௌசர்லேருந்து கூட சாரி அமாட் ஷாவுக்கு நிறையா போயிருக்கணும். காமெண்ட்ஸு காமெண்ட்ஸ் இல்லை, நியூஸ் நிறைய மலேசியா சம்மந்தப்பட்ட நியூஸ் எல்லாம் அனுப்பி விட்ருக்காங்க. ஏன்னா மலேசியாவில் உள்ள உள்ள ஃபேஸ்புக்கில் உள்ளவங்க இருந்தவங்க, மலேசியா ஃபேஸ்புக்கில் இருந்தவங்க நான் சொல்ல, அதாவது மலேசியா ஃபேஸ்புக்கு இன்னும் மற்ற இன்டர்நெட்டு இன்டர்நெட்டா இன்டர்நெட்டு அதுவும் மோசம். அதில் உள்ளவங்களும் சரி எல்லாம் மெசேஜ் அனுப்பி விட்ருப்பாங்க, கண்டதெல்லாம் அனுப்பி விட்ருப்பாங்க. ஏன்னா எல்லாரோட மலேசியாவில் இந்த ஃபேஸ்புக்கு இந்த மற்ற ஆப்ஸில் உள்ளவங்களோடெல்லாம் அவர் ஏர்பிளேன் இந்த மாதிரி ஆக்குறதுக்கு முன்னே ஃபேஸ்புக்கில் இருக்கிறப்ப அவர் மேலேயே எல்லாம் குறியாக இருந்திருக்கானுங்க. ஏன்னா அவர் பேரில் ஷா வருது, ஜாரி அம்மா ஷான்னு வருது. அந்த சமயம் சுல்தானாக இருந்தவர் சுல்தான் அப்துல் ஹலீம் மொஹாஷம் ஷா, கடைசியில் பட்லி ஷான்னு வரும், பட்லி ஷான்னு வரும். அந்த பேர் நான் இங்கே இருக்குது, நான் பிறகு வீடியோவில் இந்த பக்கம் இங்கிட்டு இங்கிட்டு அந்த பேரை வந்து ஃபுல்லாக நான் ஓட்டுறேன், அவரோட ஃபோட்டோவும் ஓட்டுறேன். அவருக்கு ரெண்டு மனைவி, ஒரு மொதல் மனைவி முன்பே இறந்துட்டாங்க. அதுக்கு பிறகு ரெண்டாவது மனைவி கல்யாணம் பண்ணியிருக்காரு. மனைவி வந்து ஏதோ ஏதோ வியாதியில் இறந்துட்டாங்க போல் இருக்கு. ஸோ இப்போ ரெண்டு மனைவிங்க. அந்த ரெண்டாவது மனைவி தான் ரெண்டாயிரத்தி பதினாலில் ராணியாக இருந்தாங்க. ஸோ அவங்களோட ஃபோட்டோ அவரோட ஃபோட்டோ நான் வந்து ஓட்டுறேன். அந்த பக்கம் எங்கேயாச்சுங்க இந்த சைடில் இந்த சைடில் ஓகே நீங்கள் பார்க்க. ஸோ இப்போ ரெண்டாயிரத்து பதினாலுக்கு முன்னே சபா லஹாடத்தோ இடத்துல அந்த இடம் இருக்குதுல்ல, இடத்த கேட்டு சபா இடம் எங்களுக்கு வேணும் அப்படின்னு பிலிப்பைன் அரசாங்கம் மலேசியா அரசாங்கத்துக்கிட்ட கேட்டு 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 அவங்க பிலிப்பைன் அரசாங்கத்துக்கு சலிச்சு போச்சு. இதுக்கு பிறகு நம்ம கேட்டால் எனக்கு அந்த சபா இடம் நம்மளுக்கு கிடைக்காது அப்படின்னு அவங்களுக்கு உறுதியாக தெரிஞ்சிடுச்சு. அதுக்கு பிறகு அவங்க மிலிட்ரி ஆர்மி இருக்குல்ல, அங்கே இதில் பிலிப்பைனில் உள்ள மிலிட்ரி ஆர்மி, ஏர்ஃபோர்ஸ் ஆர்மி அவங்கள ஹெலிகாப்டர் வழியாக கொண்டு வந்து இங்கே சபாவில் லஹடத்த இடத்துல அந்த பக்கம் இறக்கி, இன்னும் மற்றவங்க வந்து எல்லாம் மற்றவங்க இருக்காங்க. இந்த இங்கே பாருங்க, இந்த இவங்கெல்லாம் வந்து சுல்தான் சூலுவோட ஆளுங்க தான். அந்த இவங்கெல்லாம் இவங்கெல்லாம் வந்து சுல்தான் சூலுவோட ஆளுங்க. இந்த பாருங்க, அங்கே வைக்கிறேன் பாருங்க. இவங்கெல்லாம் வந்து சண்டைக்கு ஃபைட் பண்ணுறதுக்கு வந்தவங்களாம் என்னன்னு தெரில, அல்லது அவரோட ஆதரவாளர்களாக ஆதரவு ஆதரவாளர்களாக முந்தி எடுத்த படமாக இருக்கலாம். இந்த இந்த படம் இதை வச்சுருக்காங்க. பிலிப்பைன் அரசாங்கத்துலேருந்து கப்பல்லேருந்து ஹெலிகாப்டர்லேருந்து சபாவுக்கு அனுப்பியிருந்தாங்களா? கண்டிப்பாக அது வந்து நாட்டு அரசாங்க படைகளாக தான் இருக்கணும். கப்பல் வழியாக வந்திருந்தா, ஏர்பிளேன் இந்த ஹெலிகாப்டர் வழியாக வந்து இறக்கியிருந்தா சபாவில் சண்டை போடுறதுக்கு மலேசியா அரசாங்கம் போலீஸ் இருக்குதுல்ல, மலேசியா அரசாங்கத்து போலீஸ் கூட சண்டை போடுறதுக்கு ஹெலிகாப்டர் வழியாக வந்திருக்காங்கன்னா சபாவுக்கு அவங்களாம் வந்து பிலிப்பைன் அரசாங்க படைகளாக தான் இருக்கணும். அவங்களுக்கு வேண்டியவங்களையும் நிறையாலாம் அனுப்பியிருக்கலாம். ரெண்டாயிரத்து பன்னெண்டில் லஹடக்கோ சபாவில் சண்டை நடந்துச்சா அல்லது ரெண்டாயிரத்து பதிமூணில் நடந்துச்சா எனக்கு இன்னும் அது தெரியல, இன்னும் தெரியல. இப்போ யூடியூப்லலாம் போட்டிருக்காங்க, ஆனால் ரெண்டாயிரத்து பன்னெண்டுன்னு முந்தி போட்டிருந்துச்சு, அப்புறம் வந்து மாற்றிட்டாங்க ரெண்டாயிரத்து பதிமூணு. இப்போ ரெண்டாயிரத்து பதிமூணுன்னு தான் இருக்குது. ஸோ அதனால் இந்த மாதிரி மலேசியா கூகுளில் இப்படியெல்லாம் மாற்றி போடக்கூடாது, விவரங்களை மாற்றி போடக்கூடாது. இப்போ எல்லாருக்கும் அந்த விவரங்கள் வந்து மாறி போய் தான் எல்லாத்துக்கும் படுதா கண்ணில், அல்லது எனக்கு மட்டும்தான் படுதா? நான் போகிறப்ப தான் எல்லாம் மாற்றி வைக்கிறாங்களா? இதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து செய்யக்கூடாத செயல்கள். ஒரு இடத்துல வேலை செய்கிறவங்க இந்த மாதிரி பண்ணக்கூடாது. அதுவும் இன்டர்நெட்டில், வெப்சைட்டில் மாற்றி வைக்கிறாங்கன்னா அப்போ பார்த்துக்கிட்டு இருந்து தானே மாற்றி வச்சுருக்காங்க. முன்பு நான் ஜெயலலிதா அந்த அம்மா இருக்காங்களே, சிஎம் சீஃப் மினிஸ்டர் ஜெயலலிதா, அவங்க முந்தி வந்து சிஎம் பதவியில் இருந்தப்ப ரெண்டாயிரத்தி எட்டோ ரெண்டாயிரத்தி ஒம்போதோ அந்த ரெண்டாயிரத்தி எட்டோ ரெண்டாயிரத்தி ஒம்போதோ அப்போ வந்து நான் அவங்க வந்து எனக்கு ஜெயலலிதானா ரொம்ப பிடிக்கும், அவங்கள ரொம்ப பிடிக்கும் எனக்கு இந்த அம்மாவை. அவங்களுக்கு ஒரு லெட்ரு எழுதலான்னு ஸோ அப்போ என்ன நான் போய் பார்க்குறதுக்கு தான் ஆசையாக இருந்துச்சு. சரி நம்ம அனுப்பி பார்ப்போம் ஒரு லெட்ரு. அம்மா அந்த ஜெயலலிதா அம்மா வந்து சீஃப் மினிஸ்டரு அந்த சமயம் பதவியில் இருந்தவங்க. சரி பதில் அனுப்புகிறாங்களா என்னான்ட்டு பார்க்கலாம், அட்ரஸ் தேடலான்னு இன்டர்நெட்டுக்கு போனால் இன்டர்நெட்டில் அவங்களோட அட்ரஸை தேடினேன். ரெண்டாயிரத்தி ஒம்போதா ரெண்டாயிரத்தி ஒம்போதா ஆ ரெண்டாயிரத்தி ஒம்போதோ எட்டோ தெரில, ரெண்டாயிரத்தி ஒம்பது நினைக்கிறேன், ஒம்பது ஒம்போதியா போய் தேடினேன் அட்ரஸ்ஸு. அப்போ வந்து மொதல் தடவை நான் பார்த்தப்ப இன்டர்நெட்டில் ஜெயலலிதா ஹவுஸ் அட்ரஸ்ன்னு தட்டுனேன். அட்ரஸ் வந்து இன்டர்நெட்டில் ஜெயலலிதா அட்ரஸ் தேடினேன். அவங்களோட அட்ரஸ் வந்து எண்பத்தொன்று பாய்ஸ் கார்டன்னு தான் இருந்தது.